ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கிளான் கேபிட்டல் வந்து எப்படி ஆல் ஸ்டார் அட்டாக் பண்ணி நம்ம ஸ்டார்ஸ் எடுக்க போகிறோங்கிறத வாங்க பார்க்க போகிறோம். ஓகே, ஏற்கனவே நம்மளதில் வந்து நம்ம கிளானில் இருக்கிறவங்க வந்து விளையாண்டு பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, இப்பொழுதைக்கு நாம் வந்து அட்டாக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த அட்டாக்கிங் பேஸ் வந்து நம்ம எடுத்துக்குவோம். நம்ம அட்டாக் பண்ணுறதுக்கான ட்ரூப்ஸ் வந்து இதுதான் எடுத்துகிட்டு போகிறோம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து எடிட் இது கொடுத்துட்டு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். வேணுங்கிறத நான் வந்து இதுதான் அட்டாக் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், பார்பேரியன் ஒன்று, வால் பிரேக்கர் வந்து எடுத்துக்கலாம். இது ப்ளஸ் வந்து மினியான்ஸ், சூப்பர் மினியான்ஸ் லெவல் வந்து ஃபோரில் வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். இதுதான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வந்து நம்ம அட்டாக் கொடுத்துடலாம். ஓகே, அட்டாக் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்பெல்லை வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துட போகிறோம். ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு எடுத்திங்கன்னா இப்போ வந்து சூப்பர் மினியான் எடுத்து ஒவ்வொன்றா நம்ம இறக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒவ்வொரு இதாக வந்து அடிக்க போகிறோம் டிஃபென்ஸை. ஏன்னா எடுத்தோன்னே ஒட்டுக்கா நம்ம வந்து சூப்பர் மினியான்ஸாக இருக்கணுமா டோட்டலாக டேமேஜ் ஆகிடுது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ண போகிறோம் இந்த அட்டாக்கில். ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கிற வால் வந்து உடைக்கிறதுக்காக இதையும் இறக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு சூப்பர் மினியான்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இறக்க போகிறோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டவுன் ஹால் நோக்கி போகிற மாதிரி ஒன்று இறக்குறோம். ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோமா தான் நெக்ஸ்ட் வந்து இன்னும் ஒரு அட்டாக்லேயே வந்து இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம கிளியர் பண்ண முடியும். ஓகே, டவுன் ஹால் வந்து நம்ம உடச்சிட்டோம். ஓகே, இந்த இடத்துலையே வந்து மீதி சூப்பர் மினியனையும் இந்த இடத்துல வந்து நம்ம இறக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல அடித்து இங்கே வந்து வால் பிரேக்கர் வந்து உடைக்க போகிறோம் நம்ம. ஓகே, வால் பிரேக்கரு அதை வச்சு வால்லையும் வந்து நம்ம உடச்சிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து இந்த ட்ரூப்ஸ் இறக்க போகிறோம். வேறு எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை, நம்ம ஆர்மியில் இருக்கிறது எல்லாமே டெத் ஆகிடுச்சு. ஸோ இதை ட்ரை பண்ணுறோம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் அட்டாக்கில் வந்து ஆவரேஜாக நம்ம வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்துருக்குறோம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து இது வந்து வால் உடைக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஸோ அதனால் வந்து ஆர்மி கேம்ப் போய் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஆர்மி கேம்பில் வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பர் மினியன்ஸ் வந்து ஒன்று ஆட் பண்ண முடியுமான்னு பார்க்க முடியும். ஓ, ஆட் பண்ண முடியல. அதனால் வந்து நம்ம ஆர்ச்சர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம் ரெண்டு இதை. ஓகே, ஆர்ச்சர் எடுத்துகிட்டு சேவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அட்டாக் கொடுக்க போகிறோம்.
இப்பயுமே வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பெல்லு, மறுபடியும் ஏற்கனவே நம்ம போட்ட ரெண்டு ஸ்பெல்லையுமே வந்து அட்டன் டைமில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம சூப்பர் மினியனை இறக்க போகிறோம். ஆர்ச்சர் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம ஆர்ச்சர் வந்து ஒன்று ஒரு செட்டை இறக்கி விட போகிறோம். ஓகே, இந்த இடத்துல வந்து மீதி இருக்கிற ஆர்ச்சர் செட்டையுமே வந்து இந்த இடத்துல நம்ம இறக்க போகிறோம். இங்கே வந்து மீதி இருக்கிற சூப்பர் ட்ரூப்ஸுமே வந்து இறக்க போகிறோம். ஓகே, நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். மினியன்ஸ் வந்து நம்ம எல்லாமே இறக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம eighty one eighty five percentage வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம். ஓகே, நம்ம வந்து நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து கிளியர் பண்ணிட்டோம் ரெண்டே அட்டாக்கில். ஓகே, இந்த அட்டாக்கில் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு ஃபோர் அட்டாக்லேயும் நம்ம எவ்வளோ அட்டாக் பண்ணி எவ்வளோ வந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறோங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வீடியோ எண்டில். ஓகே, நம்ம வந்து ரெண்டு அட்டாக் பண்ணி இப்போ ஒரு அட்டாக் வந்து அன்லாக் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம வந்து எவ்வளோ எடுத்துருக்கோன்னா பத்தாயிரத்தி அறுநூற்றி எட்டு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஓகே, நம்மக்கிட்ட எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, நம்ம வந்து ஒரு அட்டாக் ரெண்டு அட்டாக் கூட போயிடலாம். ஓகே, இந்த அட்டாக் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆர்ச்சர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போன ட்ரூப்ஸையும் வந்து நம்ம வந்து ரீலோட் பண்ணிக்க போகிறோம். ரீலோட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அட்டாக் கொடுத்துட்டோம். ஓகே, இதுதான் நம்ம அடிக்க போகிற நெக்ஸ்ட்டு அட்டாக்கிங் பேஸு. ஓகே, நம்ம வந்து மெயின் டிஃபென்ஸுக்கு மட்டும் ஒவ்வொரு ஸ்பெல்லும் வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக ஜூம் பண்ணிவிட்டு சூப்பர் மினியான் வந்து மைனர் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து இங்கே தேர்டு வந்து இறக்க போகிறோம். ஃபஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பால் உடைக்கிறதுக்கான ட்ரூப்ஸையும் இறக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணுறோம், எந்த ஒரு டிஃபெண்ட் ட்ரூப்ஸையுமே வந்து நம்ம இறக்க வேண்டாம். ஓகே, இப்போ அன்லாக் ஆனோன்னா இப்போ வந்து சூப்பர் மினியான் மைனர் வந்து இறக்குறோம். மீதி அப்பயுமே வந்து நம்ம மூணு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்பரியன் வந்து நம்ம இறக்க போகிறோம். ஓகே, வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம்.
ஓகே, மீதி ரெண்டு பார்பேரியனுக்கு அதை வந்து டவுன் ஹால் நோக்கி நம்ம கொடுக்க போகிறோம். மீதி இருக்கிற வால் பிரேக்கரை வச்சு இருக்கிற உங்களுக்கு தேவையான இடத்துல இருக்கிற வால் பிரேக்கர் வந்து நம்ம அன்லாக் பண்ணிக்கலாம். வந்து நம்ம இந்த இடத்துல ஒன்று அன்லாக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இன்னும் ஒன்று இருக்குது, அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். வெயிட் பண்ணலாம் நம்ம. ஓகே, டவுன் ஹாலும் உடஞ்சிருச்சு நம்ம. ஓகே, நம்ம இதை வந்து அன்லாக் பண்ணலாம். மினியான்ஸ்க்கு முன்னாடியே வந்து சூப்பர் ட்ரூப்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து இறக்க போகிறோம். ஓகே ஓகே நம்ம மறு மறுபடியும் திரும்ப இதே ட்ரூப்ஸ் வச்சு நம்ம வந்து அட்டாக் பண்ண போகிறோம் மறுபடியும். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக் கொடுத்துட்டோம். நெட்வொர்க் இஷ்யூனால நம்மளுக்கு வந்து வைஃபை சிக்னல் வந்து காமிச்சிட்ருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி கிடைக்கிது ஸ்டாண்டர்டாக, என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ திரும்பவும் ஸ்பெல்லை வந்து அந்த இடத்துலையே வந்து கொடுக்க போகிறோம் நம்ம. ஓகே, கொடுத்தோன்னா இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக இறக்க போகிறோம் ட்ரூப்ஸை. ஓகே, இதுலேயுமே நம்ம வந்து கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். கிளியர் பண்ணிட்டுமா இன்னும் டூ அட்டாக்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் அப்கமிங்கில் வந்து நம்ம கிளான் கேம்ஸ்க்கான ரிவார்டு வந்து கலெக்ட் பண்ணுற வீடியோ போட போகிறோம். ஓகே, நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம். தொண்ணூறு நைன்ட்டி ஒன் வந்துருச்சு நம்மளுக்கு. ஓகே, மல்டி மோட்டார் கேனான் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை நம்மளுக்கு. ஓகே ஓகே இப்போ நம்ம இருக்கிறது வந்து நம்மளுடைய பேஸ் வந்து அப்கிரேட் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு ட்ரூப்ஸ் வந்து நம்ம டிஃபென்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அட்டாக் நம்ம போவோம்.
ஓகே, இதில் வந்து நம்ம வந்து பாம் டவர் வந்து கொடுத்துடலாம். பாம் டவர் வந்து முப்பதாயிரம் கேட்குது. ஓகே, நெக்ஸ்ட் லெவல் வந்து நம்ம அன்லாக் பண்ணிட்டோம். பாம் டவர் வந்து மேக்ஸ் லெவல் பண்ணியாச்சு நம்ம. இந்த நெக்ஸ்ட்டு ரெண்டு அட்டாக் வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ரெண்டு அட்டாக்குமே வந்து இதே ட்ரூப்ஸ் வச்சு தான் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கான அட்டாக்கிங் பேஸ் வந்து நம்ம செக் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. சரி, ஓகே, நம்ம வந்து இதை ட்ரை பண்ணுவோம். ஓகே, அட்டாக்கிங் கொடுத்தாச்சு நம்ம. ஓகே, இங்கே ஒரு ஸ்பெல் நம்ம கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல ரெண்டு ஸ்பெல் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து கால் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ட்ரூப்ஸ் வந்து இறக்க போகிறோம். ட்ரூப்ஸ் ஒன் பை ஒன்னாக இறக்க போகிறோம். ஸ்பெல் வந்து கரெக்டாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகே, மைனர் வந்து மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம தான் அட்டன் டைமில் இறக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வால்யூமை வந்து நம்ம உடச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வால் மட்டும்தான் அங்கே டவுன் ஹால்கிட்ட இருக்குது, பாம் டவர்கிட்ட. அதை மட்டும்தான் நம்ம வந்து உடைக்கணும். மற்றபடி நம்மளுக்கு வந்து வால் உடைக்கிற ட்ரூப்ஸ் வந்து இப்பொழுதைக்கு தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக்கில் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்பிரியனோ இல்லை ஆர்ச்சரோ எடுத்துக்க போகிறோம் நம்ம. ஓகே, நம்ம வந்து தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்துட்டோம்.
ஓகே, நம்ம இன்னும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம் சூப்பர் ட்ரூப்ஸ் வந்து எவ்வளோ அட்டாக் பண்ணி எத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குதுன்னு. ஓகே, டவுனால் வந்து உடச்சிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டார்ஸ் வந்து கிடச்சிருச்சு. இன்னும் சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்தோமா நம்மளுக்கு செகண்ட் ஸ்டார்ஸ் வந்து அவைலபிள் ஆகிடும். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அட்டாக்கில் எடுக்கிறோமா இல்லை நெக்ஸ்ட் அட்டாக்லேயே வந்து நம்ம டூ மீதி இருக்கிற பேலன்ஸ் ஸ்டார்ஸுமே வந்து கவர் பண்ணுறோமா என்னென்னு செக் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக் வந்து நம்ம போக போகிறோம். Last and final attack clan கேபிட்டலில் ரைடின். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருபத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம் இது வரைக்கும். ஓகே, இந்த அட்டாக் போகிறது மூலிமா இது வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர் பண்ணிட்டோமா நம்ம வந்து இந்த வீக்கெண்டில் வந்து இது வரைக்கும் அட்டாக் பண்ணுறது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் இடத்துல பாயிண்ட்ஸில் வந்து நம்ம கிடைக்க இருக்க போகிறோம் நம்ம கிளானில். நீங்களும் நம்ம கிளானில் வந்து ஜாயின் பண்ணணும்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பைஸ் கேகேன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். நம்ம கிளானில் வந்து அவைலபிளாக இருக்குது. மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. பேலன்ஸ் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம கிளானில் வந்து வாருக்கு சைன்இன் கொடுத்துருவோம். அதில் வந்து லாகின் கொடுக்குறவங்க மட்டும்தான் நம்ம கிளானில் வந்து வார் வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக நம்ம கிளானில் வந்து வார் போட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து லாஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸாக வந்து ஹெல்த் இஷ்யூங்கிறனால நம்ம வந்து வார் வந்து ரன் பண்ணல. மற்றபடி நம்ம இதில் வந்து கோ லீடர்ஸ் இருக்காங்க, இங்கே வந்து ரன் பண்ணுவாங்க. நம்மளால் அட்டாக் பண்ண முடியல. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் பைஸ் கேகே குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணுன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்கள் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பைஸ் கேகேன்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து நம்ம கிளான் வந்து கிடைக்கும். அந்த கிளானில் வந்து நம்ம நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம கிளானுக்கு. நம்ம கிளானில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த மந்த்துக்கான ஈவெண்ட்டில் வந்து நம்ம வந்து சீனரி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கிளான் கேம்ஸுமே வந்து கலெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிளியர் பண்ணி எல்லா ரிவார்டையுமே வந்து கலெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து பில்டர் வந்து ஃப்ரீயாக இல்லாதனால வந்து நான் ரிவார்ட் கலெக்ட் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி டூ ஹவர்ஸ் கழித்து நெக்ஸ்ட்டு டூ ஹவர்ஸ் கழித்து மொத்தமாக டோட்டலாக த்ரீ பில்டர் வந்து ஃப்ரீ ஆகிடுவாங்க. அவங்கள வச்சு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன அப்கிரேட் பண்ணலாம், எதை வந்து கலெக்ட் பண்ணால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத பற்றி நான் வந்து வீடியோ அப்லோட் கொடுக்க போகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வந்து த்ரீ அட்டாக்ஸ் பண்ணியிருக்கோம். த்ரீ அட்டாக்லேயுமே வந்து த்ரீ பேஸையுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம் சிக்ஸ் அட்டாக்ஸில் வந்து. ஓகே, நம்ம வந்து முப்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து எடுத்துருக்குறோம். பாருங்கள், நம்ம கிளானில் வந்து இன்னும் நைன் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்ம கிளான் வந்து சர்ச் பண்ணி நம்ம கிளானில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.